இந்த வீடியோவில் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் கோதுமை உணவுகள் சாப்பிட்டு வரதால் ஃப்யூச்சரில் நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் சம்பந்தமாக தான் பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால் எங்கள் உணவுகளில் தவிர்க்க முடியாத ஒரு உணவுப் பொருளாக கோதுமையானது இருக்குது. இதனால் நிறைய பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ அது சம்பந்தமாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். கெஸ்டைட்டிஸ் போன்ற பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுவதற்கான காரணம் இந்த கோதுமை உணவுகள் தான். கோதுமையில் பார்ப்பீங்களாக இருந்தால் குளுட்டின் என்று சொல்லக்கூடிய ஒரு பதார்த்தமானது காணப்படுது. இது என்ன செய்யும் சொன்னால் எங்களோட இரைப்பை மற்றும் குடல்களில் இலகுவாக என்ன செய்யும் சொன்னால் புண்களை ஏற்படுத்தும். எனவே தொடர்ச்சியாக நீங்கள் இந்த கோதுமை உணவு உண்பவராக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த நெஞ்சுக்குள்ள எரிவுத்தன்மை, குமட்டல் இப்படியான பிரச்சனைகள், அதாவது இந்த அல்சர் பிரச்சனைகளானது அதிகமாக ஏற்படும். அல்சர் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த கோதுமை உணவுகள் எடுக்கிறதுலேருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அதிகமான உடல் எடை அதிகரிப்பதற்கும் ஒரு முக்கியமான காரணமும் இந்த கோதுமை உணவுகள் தான். நாங்கள் சிறிதளவு கோதுமை உணவு எடுத்தாலும் கூட நிறைய கலோரியானது, அதாவது எனர்ஜியானது எங்கள் உடலுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நாங்கள் கொஞ்சம் கோதுமை உணவுகள் அடிக்கடி நாங்கள் சாப்பிடும்போது நிறைய எனர்ஜி, அதாவது நிறைய கலோரிகள் கிடைக்கிறதன் காரணமாக மேலதிகமாக இருக்கிற இந்த எனர்ஜியானது என்ன செய்யும் சொன்னால் எங்களோட உடலில் வந்துட்டு ஃபெட்டாக என்ன செய்யும் சொன்னால் சேமிக்கப்படும். இப்படி ஃபெட்டாக சேமிக்கப்படுறதால தான் எங்களோட உடல் எடையானது என்ன செய்யும் சொன்னால் அதிகரித்து கொண்டே போகும். டைப் டூ டயபெட்டிஸ், ஹைப்பர்லிபிடிமியா, அதாவது கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகள் உருவாவதற்கான ஒரு முக்கியமான காரணமும் நாங்கள் அடிக்கடி இந்த கோதுமை உணவுகளை சாப்பிட்டு வர்றது தான். ஏன்னு சொன்னால் இந்த கோதுமை உணவுகளை நாங்கள் தொடர்ச்சியாக எடுக்கிறதால எங்கள் உடலில் வந்துட்டு இன்சுலின் ரெசிஸ்டன்ட் என்று சொல்லக்கூடிய நிலைமையானது ஏற்படும். இதன் காரணமாகத்தான் டைப் டூ டயபெட்டிஸ் ஆனது ஏற்படுகின்றது. அதே போல தான் அதிகமாக இந்த கோதுமை உணவுகள் எடுக்கிறதால ஃபெட்டாக இந்த கோதுமையில் இருக்கிற எனர்ஜியானது சேமிக்கப்படுறதால பிற்காலத்தில் ஹைப்பர்லிபிடிமியா, அதாவது கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளானது ஏற்படும். இதன் காரணமாக தான் ஃப்யூச்சரில் இவங்களுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் ஹார்ட் அட்டாக் போன்ற பிரச்சனைகள், ஹார்ட் ஃபெயிலியர் போன்ற பிரச்சனைகளானது அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் என்று சொல்லுவோம். அதாவது ஒரு சில நபர்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் சாப்பிட்ட உடனே வந்துட்டு கொஞ்சம் நேரத்தால் மலம் கழிக்க வேண்டிய தேவையானது ஏற்படும். இதற்கு முக்கியமான காரணம் எங்களோட குடல் சுகாதாரம் ஒழுங்கான முறையில் பேணப்படாமை தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. எங்களோட குடல்களில் வந்துட்டு எங்களோட உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய சில நுண்ணங்கிகள் இருக்குது. இப்படியான நுண்ணங்கிகள் அழிகிறதன் காரணமாகவும் என்ன நடக்கும் சொன்னால் எங்களோட குடல் சுகாதாரமானது பாதிக்கப்படும். நாங்கள் அடிக்கடி இப்படி கோதுமையிலான உணவுகள் எடுக்கிறதால என்ன நடக்கும்னு சொன்னால் எங்களோட குடல் சுகாதாரமானது பாதிக்கப்படும். பாதிக்கப்பட்டு இப்படியான இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய நோய் நிலைமையானது ஏற்படலாம். மேலும் எப்பெண்டிசைட்டிஸ் போன்ற நிலைமைகள் பிற்காலத்தில் வந்துட்டு இந்த குடல் சுகாதாரத்தை சரியான முறைக்கு பேணாமை காரணமாக குடல் புற்றுநோய் போன்ற பிரச்சனைகளும் என்ன செய்யும் சொன்னால் அதிகமாக ஏற்படும். அடுத்து ஒரு முக்கியமான பிரச்சனை தான் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள். அதிகமாக பெரும்பாலும் நிறைய பேருக்கு இந்த மலச்சிக்கல் பிரச்சனையானது இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் நாங்கள் இந்த கோதுமையிலான உணவுகள் அதிகமாக உண்றதும் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து குறைவாக உண்றது தான் ஒரு முக்கியமான காரணம். இப்படி மலச்சிக்கல் பிரச்சனையும் இது என்ன செய்யும் சொன்னால் இந்த கோதுமை உணவுகளானது இலகுவாக ஏற்படுத்தும். இதன் காரணமாக மூல நோய், ஃபிஸ்டூலா போன்ற பிரச்சனைகளானது ஃபியூச்சரில் ஏற்படலாம். அதிகமானவர்களுக்கு நான் சொன்ன இந்த நோய் நிலைமைகளானது இருப்பதை நீங்கள் கண்டிருக்கக்கூடும். ஸோ அதற்கான ஒரு முக்கியமான காரணம் இந்த கோதுமை உணவுகளும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. எனவே உங்களுக்கு ஏழுமான அளவுக்கு இந்த கோதுமை உணவுகள் வந்து தவிர்த்து கொள்வது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எப்போவாச்சும் ஒரு முறை இந்த கோதுமையிலான உணவுகளை நீங்கள் உண்பது பரவாயில்லை. அடிக்கடி இந்த உணவுகள் உண்றதுலேருந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னால் தவிர்த்து கொள்ளுங்கள். என்னை பொறுத்த வரையில் இந்த கோதுமை உணவுகள் உண்ணாமல் இருக்கிறதே மிகவும் சிறந்தது என்று தான் நான் சொல்லுவேன். ஸோ இது சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்குள் உங்களுக்கு பிடித்திருந்தாலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.